பாகிஸ்தானியரை திருமணம் செய்த இந்திய பெண் பாகிஸ்தானுக்குள் நுழைய அனுமதி மறுப்பு. இந்திய கடவுச்சீட்டை வைத்திருந்த காரணத்தால் பாகிஸ்தானியரை திருமணம் செய்த இந்திய பெண் வாகா எல்லையில் இருந்து திருப்பி அனுப்பப்பட்டார். உத்தரப்பிரதேச மாநில மீரட் நகரைச் சேர்ந்த சனா என்ற பெண் பாகிஸ்தானியரை திருமணம் செய்து இரு குழந்தைகளுடன் அந்த நாட்டில் வசித்து வந்திருக்காரு. அண்மையில் 45 நாள் நுழைவு இசைவு விசா மூலம் இந்தியாவை வந்திருந்தார். பகல்காம் பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து இந்தியா வந்துள்ள பாகிஸ்தானியர்கள் வெளியேற உத்தரவிட்டிருக்காங்க. இதையடுத்து கடந்த 24ஆம் தேதி சனா அவரது இரு குழந்தைகளுடன் பாகிஸ்தானுக்கு வாகா எல்லை வழியே செல்ல முயன்றுள்ளார். ஆனால் இந்திய கடவுச்சீட்டை வைத்திருந்ததால் அவர் பாகிஸ்தானுக்குள் நுழைய அந்நாட்டு அதிகாரிகள் மறுத்ததாகவும் அவரது குடும்பத்தினர் தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் சனாவின் இரு குழந்தைகளும் பாகிஸ்தான் குடிமக்கள் என்பதால் அவர்கள் பாகிஸ்தானுக்குள் நுழைய அதிகாரிகள் அனுமதிச்சிருக்காங்க. இருப்பினும் குழந்தைகளை தனியே அனுப்ப சனா மறுத்துவிட்டார். இது குறித்து செய்தியாளர்களிடம் சனா கூறுகையில், எனது விசா காலாவதியாகிவிட்டதால் இந்தியாவை விட்டு வெளியேற அதிகாரிகள் உத்தரவிட்டிருக்காங்க. வாகா எல்லையின் மறுபுறத்தில் எனது வரவுக்காக கணவரும் அவரது உறவினர்களும் காத்திருந்தனர். ஆனால் அனுமதி மறுக்கப்பட்டதால் பாகிஸ்தான் செல்ல முடியவில்லை என்றார். இந்த விவகாரத்தை உள்ளூர் போலீசார் தொடர்ந்து கண்காணிக்குமாறு அறிவுறுத்தியதாக மீரட் காவல்துறை கண்காணிப்பாளர் தெரிவித்திருக்கிறாங்க. மேலும் இது போன்ற வீடியோக்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.